Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் நம்ம பானிபட் போர்கள், அதாவது முதலாம் பானிபட் போர், இரண்டாம் பானிபட் போர் மற்றும் மூன்றாம் பானிபட் போர், இந்த போர்களுக்கான சிறிய குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பானிபட் போர். ஆக்சுவலாக இந்த பானிபட் அப்படிங்கிறது ஒரு பிளேஸ், ஓகேவா? எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியோட வடக்கு பக்கத்தில் ஒரு ஐம்பது மைல் தொலைவில் இருக்கிறதா வந்து இந்த பானிபட் அப்படிங்கிற பிளேஸ். ஏன் இந்த பானிபட்ங்கிற இடத்துல வந்து நிறைய போர்கள் நடந்தது, அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட அந்த நிலப்பரப்பு தான், ஓகேவா? அந்த டெரைன் தான் வந்து அதுக்கு காரணம். குதிரை படைகளை இயக்கிறதுக்கு சமவெளிகளாக வந்து இருந்திருக்கு. ஸோ that இந்த பானிபட்டுங்கிற பிளேஸில் வந்து நிறைய போர்கள் நடந்திருக்கு. ஓகே, முதல் பானிபட் போர் யாருக்கும் யாருக்கும் இடையில நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபருக்கும் டெல்லி சுல்தான்களில் கடைசி சுல்தானான இப்ராஹிம் லோடிக்கும் நடந்தது தான் வந்து இந்த முதல் பானிபட் போர். இந்த இப்ராஹிம் லோடி வந்து டெல்லியை ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாரு. அவரோட உறவினரான இந்த தௌலத் கான் லோடி என்ன பண்றாரு அப்படின்னா பாபருக்கு அழைப்பு விடுக்கிறாரு. அந்த அழைப்பை ஏற்று பாபர் என்ன செய்யறாருன்னா இப்ராஹிம் லோடியோட போர் புரிகிறாரு. எந்த நாள்லன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. முதல் பானிபட் போர் நடந்த நாள் என்னன்னு கேட்பாங்க. ஸோ இந்த தேதி ரொம்ப முக்கியம். இந்த போர்ல பாபர் வெற்றி பெறாரு, இப்ராஹிம் லோடி தோற்கடித்து கொல்லப்படுகிறார் முதல் பானிபட் போர்ல. இந்த போரோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதன் முதல்ல இந்த பீரங்கியை பயன்படுத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருமை பாபர் தான் சேரும். ஃபர்ஸ்ட் வந்து சீனால தான் இந்த பீரங்கி, இந்த இதெல்லாம் வெடிமருந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க பதிமூணாம் நூற்றாண்டு கிட்ட. அதற்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு இதை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபர் தான். ஸோ இந்த பீரங்கிகள்லாம் இதில் பயன்படுத்தப்பட்டதில் பாபர் வெற்றி பெறாரு, இப்ராஹிம் லோடி தோற்கடிக்கப்படுறாரு. இதுதான் முதலாம் பானிபட் போருக்கான குறிப்புகள். நெக்ஸ்ட் பார்க்கலாம் இரண்டாம் பானிபட் போர். இரண்டாம் பானிபட் போர் யாருக்கும் யாருக்கும் இடையில நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பருக்கும் ஹெமுக்கும் இடையில நடந்தது தான் இரண்டாம் பானிபட் போர். எந்த நாள்னா நவம்பர் அஞ்சு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. முதலாம் பானிபட் போர் நடந்து ஒரு முப்பது வருடங்களுக்கு பிறகு, ஓகேவா? இந்த போர்ல அக்பருக்கு வந்து வயது குறைவாக இருக்கும். அப்ப அவரோட தளபதி தளபதியா இருந்த பைராம் கான் இவர் தான் வந்து அக்பரை டேக் கேர் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த போர்ல இவங்க குறிப்பா வெற்றி பெற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஹெமுக்கிட்ட வந்து நிறைய படைகள், நிறைய படைபலம் அதிகமா இருக்கும், இவங்கள்ட்ட கம்மியா தான் இருந்திருக்கும். ஆனா இந்த போர்ல ஒரு சம்பவம் என்ன நடந்திருக்கும்னா ஹெமுவோட கண்கள்ல அம்பு பாய்ந்திருக்கும். ஸோ அவர் அந்த நினைவை இழக்கிறாரு. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா பைராம் கான் வந்து ஹெமுவை தலையை துண்டித்து கொல்றாரு. ஸோ that Akbar ஆட்சியை பிடிக்கிறாரு. ஸோ இந்த ஹெமுக்கிட்ட இருந்த ஒரு நூத்தி இருபது யானைகள் கிட்ட வந்து படை போர் யானைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து அக்பர் அவர் படையில இணைச்சிக்கிறாரு.
இதுதான் இரண்டாம் பானிபட் சம்பந்தமான குறிப்புகள். அக்பருக்கும் ஹெமுக்கும் நடந்தது, வெற்றி பெற்றவர் அக்பர். நெக்ஸ்ட் வந்து மூன்றாம் பானிபட் போர். மூன்றாம் பானிபட் போர் யாருக்கும் யாருக்கும் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்கள், அதாவது துரானி பேரரசுக்கும் மராத்தியர்களுக்கும் நடந்தது தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பானிபட் போர். இந்த போரில் ஆப்கானியர்கள் தான் வந்து வெற்றி பெறுறாங்க. அகமது ஷா அப்தலி, துரானி அப்படின்னு சொல்லுவோம், இவர் வெற்றி பெறுறாரு. சதாசிவராவ் பேஷ்வாங்கிறவர் தோற்கடிக்கப்படுறார். ஓகேவா? இந்த போர் நடந்த நாள் வந்து பதினாலு ஜனவரி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த போரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அகமது ஷா அப்தாலிக்கு வந்து ஆதரவுகள் நிறைய இருக்குது. யார் யாருன்னா ரோகில்லாக்கள் மற்றும் அவத் நப நவாபு ஷுஜா உத்தௌலா, இவங்கெல்லாம் வந்து இந்த அகமது ஷா அப்தாலிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் சதாசிவராவ் பேஷ்வா, அதாவது மராத்தியர்களுக்கு ராஜபுத்திர படைகளும் சீக்கிய படைகளும் இந்தியாவில் இருக்கிறவங்க இருக்காங்களே, இவங்க வந்து சப்போர்ட் பண்ணல, ஹெல்ப் பண்ண வரல. ஸோ that மராத்தியர்கள் வீழ்ச்சிக்கு காரணமாக இதுவும் அமையுது. இவருக்கு அப்புறம் வந்து விஸ்வேஸ்வர ராவ் பேஷ்வா அவரும் வருவார். பட் அவரும் வந்து இந்த போரில் தோற்கடிக்க தான் படுறாரு. ஸோ that ஆப்கானியர்கள் வெற்றி பெறுறாங்க மூன்றாம் பானிபட் போரில், மராத்தியர்கள் தோற்கடிக்கப்படுறாங்க. இதுதான் மூன்று பானிபட் போர்களை பற்றின குறிப்புகள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் and subscribe to S R I A S Academy for more videos like this. Happy learning.